முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, arul alaippu சார்ந்து ஒரு சில அடியார்களினுடைய மனதில் எழக்கூடிய ஒரு சில கேள்விக்குண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதல் கேள்வியாக ஏன் அருள் வருகின்றது, அருள் வருவதற்குண்டான காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக அருள் வரக்கூடிய அந்த நபரினுடைய ஆன்மா ஆகியது குறிப்பிட்ட ஒரு இறை ஆற்றலோடு தொடர்பு கொள்ளும். ஆக அந்த இறை ஆற்றலும் இவரினுடைய ஆன்மாவும் ஒரே அலைவரிசையில் வரக்கூடிய அந்த நிகழ்வே அருள் வருகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த கேள்வியாக, எதனால் என்ன காரணத்தினால் அருளாளர்களை நாடி அடியார்கள் வருகின்றார்கள்? எதனால் அடியார்கள் அருளாளர்களிடம் இருந்து அருள்வாக்கு கேட்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது, அவ்வாறு வரக்கூடிய அந்த அடியார்களினுடைய வாழ்க்கையானது குழப்ப நிலையில் இருக்கும். இவ்வாறு செய்யலாமா, அவ்வாறு செய்யக்கூடாதா, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, நாம் செல்கின்ற பாதையானது சரியான பாதையா தவறான பாதையா என்று அறியாமல் நிற்கக்கூடிய அடியார்களுக்கு சரியான நல்லதொரு பாதையை காட்டக்கூடிய காரணத்திற்காக அடியார்கள் அருளாளர்களை நாடி வருகின்றார்கள். அவ்வாறு வரக்கூடிய அடியார்களுக்கு அருளாளர்களும் நல்லதொரு வாக்கை தந்தருளி சரியான பாதையை, திசை அறியாமல் இருக்கக்கூடிய அடியார்களுக்கு சரியான திசையை வழிகாட்டக்கூடிய இடத்தில் இருக்கின்றார்கள் அருளாளர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இதனை ஒட்டி எழக்கூடிய கேள்வியானது, இதனால் அருளாளர்களுக்கு என்ன லாபம் என்று கேட்கக்கூடிய அடியார்கள், இதனால் அருளாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்று பார்த்தால், அவ்வாறு அருளாளர்களை நாடி வரக்கூடிய அடியார்களினுடைய கர்ம வினையை சுமக்கக்கூடிய நிலைதான் அவர்களுக்கு லாபமாக நிற்கின்றது என்பதையும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை அடியார்கள் மனதில் நிலைநிறுத்த வேண்டும். அடுத்த கேள்வியாக, ஐயா அருள்வாக்கு சொல்லக்கூடிய போர்வையில் மக்களை ஏமாற்றக்கூடியவர்களும் இருக்கவே செய்கின்றார்களே என்று கேட்கக்கூடிய அடியார்கள், ஆம், அது போன்ற நபர்களும் இருக்கவே செய்கின்றார்கள். நாம் தர்ம நெறியோடும் இறை சிந்தனையோடும் இருந்தால் நம்மை சரியான நபர்களினிடம் அந்த இறை ஆற்றலே கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.